Hi Friends, இன்றைக்கி வந்து நம்ம வந்து பாவக்காய் கிரேவி எப்படி வைக்கலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம்.
hi.
வாங்க எப்படி பண்ணலான்றதை. ஃபஸ்ட்டு பாவக்காயை வந்து இந்த மாதிரி கழுவி விதையெல்லாம் ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம அப்படி தான் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஓகே, எண்ணெய் வந்து இப்போ லைட்டாக ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனோடனே நம்ம வந்து இந்த பாவக்காய் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா வறுத்து எடுத்துக்க போகிறோம். வறுத்தனால நம்மளுக்கு வந்து கசப்பு இருக்காது.
ஓகே, ம் சூடாகிடுச்சு போடு. வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணுமா?
ஆமாம்,
சரி, அப்புறம் வறுத்து எடுத்தாச்சு. என்ன நிஷா?
இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். நம்ம வறுத்ததை வந்து இப்போ ஃபஸ்ட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வறுத்த எண்ணெயிலேயே நம்ம வந்து இப்போ தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து கறி வடகம் தான் எடுத்திருக்கேன். தாளிப்பு வடகம், தாளிப்பு வடகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், போட்டுடலாம். இது கூட பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு வெங்காயத்தை போட்டு இப்போ நல்லா வதக்கி எடுத்துடலாம்.
வெங்காயம் ஃபுல்லாக வதங்கணுமா?
ஆமாம், இப்போ இந்த வெங்காயத்தோடய ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம்.
எத்தனை தக்காளி?
ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திடலாம். இப்போ நல்லா கலரி விட்டு தக்காளியை நல்லா வதங்கட்டும். தக்காளியும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்த புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்க்கணும்.
புளி தண்ணி
இது கூட இப்போ நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு,
ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். அடுத்து மல்லித்தூள்
ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள்,
ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள்.
மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு.
ம் நெக்ஸ்ட்டு அவ்வளோதானா?
இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நல்லா கொதிக்கட்டும்.
ஓகே, நம்மளுடைய பாவக்காய் கிரேவி வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொதிச்சுட்டு இருக்க டைமில் நம்ம வந்து வறுத்த பாவக்காயை வந்து உள்ளே சேர்த்திடலாம்.
எவ்வளோ நேரம் கொதிக்கணும்?
அவ்வளோதான். நம்ம ஏற்கனவே பாவக்காயெல்லாம் வந்து வறுத்துட்டோம் இல்லையா, அவ்வளோதான். ரெண்டு நிமிஷம் கொதிச்சிச்சு அப்படின்னா நம்மளுடைய சுவையான பாவக்காய் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடும்.
பாவக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
Bye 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 bye.